என்னது, மனிதர்களை விண்வெளிக்கு அனுப்பி திரும்பவும் பூமிக்கு அழைச்சிட்டு வர போகிறாங்களா? அட உண்மைதாங்க. இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனம் GUGANYAAN என்ற திட்டத்தை 2027 ஆம் ஆண்டு செயல்படுத்த போகிறாங்க. அந்த திட்டத்தோட நோக்கம் என்னன்னு பார்த்தா, மனிதர்களை விண்வெளிக்கு அனுப்பி அவர்களை மீண்டும் பத்திரமா பூமிக்கு அழைச்சிட்டு வர்றது தான். ஆக அமெரிக்காவின் புளோரிடாவில் உள்ள கெனடிக் விண்வெளி மையத்திலிருந்து டிராகன் விண்கலம் நாளை சர்வதேச விண்வெளி மையத்திற்கு ஏவப்பட உள்ளது. இந்த விண்கலத்தில் 4 பேர் பயணிக்க உள்ளனர். இந்த விண்கலம் சுமார் 28 மணி நேர பயணத்திற்கு பிறகு சர்வதேச விண்வெளி நிலையத்தை அடையும்னு NASA தெரிவிச்சிருக்கிறாங்க. அங்கு 14 நாட்கள் தங்கியிருந்து ஆய்வு நடக்க போகுது. இதில் நம் இந்திய வீரரான சுபான்ஷு சுக்லாவும் பயணிக்க உள்ளார். கடந்த 1984 ஆம் ஆண்டு முதன் முதல்ல இந்திய வீரரான ராகேஷ் சர்மா பயணித்தார். அதன் பிறகு கிட்டத்தட்ட 41 ஆண்டுகள் பின் பயணிக்கும் இந்திய வீரர் என்ற சாதனையும் சுபான்ஷு சுக்லா படைத்துள்ளார். ஸோ நீங்கள் யாரெல்லாம் ஸ்பேஸுக்கு போக இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.